அதிமுக வெர்சஸ் பாஜக மீண்டும் இந்த அரசியல் மோதம் உச்சத்தை எட்டியிருக்கிறது.
போடா,
என்ன அடிக்கிற மாதிரி ஓங்குற?
அடிச்சிருவேன்டா, அன்றாயர் போடல, நான் மான உள்ளவன்டா.
இங்க வர அண்ணனுக்கு மான இருக்காண்டா. அப்ப நமக்கு லாபம் தான், லாபம் தான்.
எடப்பாடி பழனிசாமி வெர்சஸ் அண்ணாமலை இருவருக்கும் இடையிலான வார்த்தை போர் வலுத்திருக்கிறது.
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல், எடு செருப்ப நாய பார்த்து சப்ப செருப்புங்கிற பிச்சு விடுவோம் பிச்சாமா. இருடா மச்சான், பேசுறேன், என்னடா தப்பா பேசிவிட்ட நானு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு பெரிய சண்டையில இருக்கு.
அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுகிராக்கி, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துற எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
அதாவது நீங்க நல்ல ஒரு விடயம் பார்த்தீங்கன்னா, இதை கொஞ்சம் அப்படி தலைகீழ நம்ம சிந்திக்கிறோம் என்றால், இன்றைக்கு அரசியல் சர்ச்சைகள் அத்தனையும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை சுற்றி தான் வருது.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
அது பேசுபவர்கள் வந்து திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், வேற எந்த கட்சியாக இருக்கட்டும், இவரை வந்து குறித்து தான் எல்லாமே சுழலுது.
நீ பார்த்த போய் சாம்பார் சோறு தின்னு போ.
ஒரு கோடி சாம்பார் சோறு
செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்டா.
அந்த போர்க்காலத்துல வேண்டாம் கர்ணன் தோக்கலாம், இந்த தேர்தல் காலத்துல சின்னசாமி தோக்க மாட்டான்டா. சின்ன புத்தி சின்னசாமி சிரிச்சா சீனி வெடி, வெடிச்சா யானை வெடிடா.
வெடிக்கலனா?
ஆனா இன்னைக்கு திமுக ஒன்பது சதவீத வாக்குகளை இழந்திருக்கிறது. கண்டிப்பாக அவங்க வெற்றிகள் நாற்பதுக்கு நாற்பது பெற்றிருக்காங்க, மறுக்கவே முடியாது, இல்லைன்னு சொல்ல. ஆனா வாக்கு சதவீதத்தை இழந்திருப்பது
இல்ல, நம்ம வாக்கு சதவீதத்தை எவ்வளவு நாள் கணக்கு போட்டுக்கிட்டே இருக்க போறோம்? வெற்றி தானே இங்க நிர்ணயிக்கணும். இதே திரு அண்ணாமலை தேர்தல் களத்துல, அதாவது பிரச்சார களத்துல பேசும்போது, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பாருங்கன்னா தமிழ்நாட்டுல அதிமுகன்ற ஒரு கட்சியே இருக்காது, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு பேசினாரு.
என்னடா அது? என்ன ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் சேதாரம் ஆனவன்னா பொசிஷன் மாறுது, பிச்சு புடியா பிச்சு.
பொள்ளாச்சி, நீலகிரி, கோவை, ஈரோடு இந்த பகுதி முழுக்கவே வந்து பாஜக மயமாயிருச்சு. இந்த பத்தையும் நாங்க கைப்பற்றுவோம், வேணா நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இதையும் திரு அண்ணாமலை தான் சொன்னாரு.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். யார
எது
தேர்தல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்க என்ன வாக்கு சதவீத கணக்கு தானே போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதிமுகவும் அப்படியே தான் இருக்கு, அதிமுகவும் அப்படியே தான் இருக்கு. சொன்ன மாதிரி வெற்றியும் வரல, வெற்றியும் வரல.
ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய கட்சிகளில் இருக்கிற உற்சாகமூட்டுவதற்காக தொண்டர்களுக்கு இது போன்ற வார்த்தைகள் கண்டிப்பாக சொல்லி
நம்ப கூடாது இதெல்லாம்.
இதுல ஒரு பெரிய மனோதத்துவ சித்தாந்தம் இருக்கு.
இல்லீங்களே.
இதுல ஒரு பெரிய மனோதத்துவ சித்தாந்தம் இருக்கு.
பேசுறோம் பேச்சு.
இல்ல, இப்ப நம்பிக்கை துரோகி என்ற பெயர் ஒருவருக்கு பொருந்தும் என்றால் அது எடப்பாடி பழனிசாமி தான்.
அதான் நம்ம டேலண்ட். இப்ப பாரு, வசமா ஆப்போ சொல்றேன்.
இது என்ன நம்பிக்கை துரோகம் இருக்கு? கூட்டணி வேணாங்கிறதுக்கும் நம்பிக்கை துரோகத்துக்கும் எவ்வளவு பெரிய இடைவெளி இருக்கு?
மாப்பிள்ளைக்கு விஷயம் தெரியாது போல் இருக்கு.
அவர் பேச வேண்டிய விடயங்கள் கட்சியின் சார்பாக கட்சியின் சிந்தனைகளை எங்க தலைவர் தான் நேரடியாக சிந்திக்கிறார், வேற யார் சிந்திக்கிறார்?
இப்படி கண்ட கண்ட பயலுகள்லாம் வா தலைவா, வந்துரு தலைவா, போ தலைவா, பொந்துரு தலைவான்னு சொல்றதுனால தான் ஒரிஜினல் தலைவருக்கே மரியாதை இல்லாம போயிடுது. இனிமே தலைவான்னு உன் பண்ணி தலை பிஞ்சு போயிரும்.
எங்க தலைவர் தான் நேரடியாக சிந்திக்கிறார், வேற யார் சிந்திக்கிறாங்க?
இதுவே ஒரு சர்வாதிகார தன்மை இல்லையா? எல்லாரும் பேசணும்ல, செய்தி தொடர்பாளர் எல்லாரும் பேசணும்.
ஐயா, நான் அந்த ஊருக்காரகிட்டையும் என் பொண்டாட்டிட்டையும் வேற பாலிசா சொல்லி வச்சிருக்கப்பா. அந்த மரியாதையை கேவலப்படுத்தி என்னை தெருவுல நாரடிச்சிடாப்பா.
விமர்சனத்துக்கு காரணமே பாஜகவினுடைய நேற்று பெய்த மழையில் முளைத்த காளானான அண்ணாமலை தான்.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஒரு நீங்க சொல்றது வந்து சார் தனிப்பட்ட முறை தாக்குதல் இல்லாம சொல்லுங்க.
ஏன் சார், ஏன் என்ன கண்டாவே உங்களுக்கு ஆகாதா? நல்லா இழுத்து வச்சு வந்து பண்றாங்க.
எங்களுடைய கட்சியில என்ன பேசணுங்கிறது நீங்க அவர்கள் டிக்டேட் பண்ணாதீங்க.
எடப்பாடி எடப்பாடி
பிஜேபி வந்து அதிமுகவுக்கு டிக்டேட் பண்ற அளவுக்கு இல்லங்கறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும்.
அதாவது பேசுனா அப்படிதான்டா பேசுவேன். போடா கோடி போசு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அது சரி
சரியா. தமிழ்நாட்டுல பிஜேபிங்கிற ஒரு கட்சி இருக்குங்கிறத அடையாளப்படுத்தினது யார் அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
ஆகவே எங்களுடைய கட்சிக்கென்று தனி ஒரு சரித்திரம் இருக்கிறது, வரலாறு இருக்கிறது.
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
அந்த சரித்திரத்தை வரலாறை தெரிந்து கொண்டு எங்களை பத்தி நீங்கள் விமர்சனம் செய்ய வேண்டும்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நீங்கள் மத்தியில் ஆட்சி செய்வது இருக்கலாம், நாங்கள் இல்லை என்று கூறவில்லை. நாங்கள் உங்களை நல்லா மதிக்கிறோம், வணங்குகிறோம். நாங்கள் உங்களை நல்லா மதிக்கிறோம், வணங்குகிறோம்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க இந்த இழவுக்கு தான் நான் வர்றதே இல்லை.
உங்களை பத்தி எப்படி எல்லாரும் நோட்டாவுக்கு கீழே கேவலமா பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சட்டமன்றத்துல இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கீங்கன்னா யார் காரணம்? அது யாருடைய ஓட்டு? உங்களுடைய தனிப்பட்ட ஓட்டா இல்ல எங்க ஓட்டா?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி.
எங்க ஓட்டு மூலியமா நீங்க உள்ள வந்தீங்களா இல்ல உங்க ஓட்டு மூலியமா நாங்க உள்ள வந்தோமா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
மறக்க முடியல.
இதுக்கெல்லாம் வந்து விடை வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு வாக்காளருக்கு கூட தெரியும்.
ஆனா உங்களுக்கு தெரியலையே.
யார் யாருடன் கூட்டணி இருந்தார்கள்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜக வந்து கூட்டணியில சேர்த்துக்கோன்னு சொல்லிச்சா, இல்ல நாங்க போய் அங்க கெஞ்சி கைய காலை பிடிச்சி நீங்க எங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொன்னோமா?
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
இல்ல உங்க ஓட்டுல வச்சு நாங்க ஜெயிக்கிறோமா, இல்ல எங்க ஓட்டை வச்சு நீங்க ஜெயிக்கிறீங்களா?
சும்மா ஒரு டவுட்டுக்காக கேட்டேன்.
ரவி, இல்ல அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் என்ன கேக்குறேன்,
காலை பிடிச்சு கெஞ்சிக்கிட்டு இருந்தீங்க.
இல்ல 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 வேண்டாம்.
காலை பிடிச்சு குறுக்கிடாதீங்க.
இல்ல
யார் யார பிடிச்சு கெஞ்சினான்னு கேக்குறேன்.
இருந்தாலும் அவ அப்படி கேட்டுற கூடாது.
What is the real problem?
Sir சீக்கிரம் பாருங்க சார். மாத்திட்டா சார், மாத்திட்டா சார், மாத்திட்டா.
சரி, அவரே யூஸ் பண்ற வார்த்தை, அவர் பண்ற வார்த்தை, அவர்
சரி,
ஏன் இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல.
ஒரு கண்ணியமா பேசினாரா நான் கவனமா
சரி, நான் நான் உங்க கண்டனத்தை பதிவு பண்ணிட்டீங்க. ஓகே,
அவங்க எங்க காலடியில விழுந்து கிடந்தாங்க, எங்க ஆட்சியை காப்பாத்துங்க.
அறியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது சிறிய பெரிய தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கங்க. மனசுல வச்சுக்கிட்டு வெளியே தருவ போறப்ப போட்டு தெளிடாதீங்க.
இப்ப யார்
அம்மா இல்ல, அதனால அவங்க வந்து என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி, அவர் சொல்லட்டும், அவர் பேசட்டும்.
காலடியில விழுந்து கிடந்தாங்க.
சரி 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 சரி.
இந்த கைப்புள்ள களத்துல இறங்கிட்டா மிஸ் ஆகுமா?
இல்ல இல்ல இருங்க இருங்க. இல்ல இல்ல ரவி, நான் என்ன கேக்குறேன், இல்லங்க சரிங்க, நான் வரேன் நான் வரேன், இருங்க இருங்க. சரி ஸ்ரீகாந்த் இருங்க, அவர் முடிக்கட்டும். ரைட். இல்ல
பாருங்கம்மா, இதுல ஆசிட் கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த கலரி ஆயி போகும்.
எங்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் மீதோ, பிரதமர் மோடி மீதோ, அமித்ஷா மீதோ, உயரிய தலைவர்கள் மீதோ எந்த விதமான கருத்து வேறுபாடோ குறைவான மதிப்போ எங்களுக்கு என்றும் கிடையாது.
ரொம்ப ஆட்டம், இதுல சோகங்கள் வேற. என்ன முதலாளி படுத்துட்டேன்?
அவர்களை பற்றி நாங்கள் என்றும் தரக்குறைவாகவோ விமர்சனம் செய்தது கிடையாது.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க?
இப்ப இந்த பொண்ணு உங்களை கூப்பிட்டுச்சுங்களே, அந்த மாதிரி நாளைக்கு ஊரே உங்களை.
அது அரிச்சுவடியே படிக்காத ஒருவரை கொண்டு வந்து மாநிலத்தின் தலைவராக நியமித்தால் அவர் இந்த மாதிரி கோமாளி வேலை தான் பண்ணிட்டு இருப்பார்.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
இல்ல இல்ல இல்ல, வேண்டாம்.
அதாவது ஃபர்ஸ்ட் நான் நல்லா தெளிவா சொல்றேன்.
இல்ல இல்ல, இல்ல திரு ரவி, இல்ல அந்த வார்த்தையெல்லாம் தவிர்த்தரலாம். வேண்டாம் வேண்டாம்.
கட்சியினுடைய
இல்ல திரு ரவி, இல்ல நீங்களும் அரசியல் பாரம்பரியத்துல வந்தவர் தான். அந்த அந்த வார்த்தையை தவிர்த்தரலாம்.
அரைவேக்காட்டுத்தனமா அரைவேக்காட்டுத்தனமா பேசாதீங்க.
சார், அரைவேக்காட்டுத்தனம்
சரி சரி சரி.
கத்துக்குட்டி நீ ஒரு நாள் கத்துக்கிட்டு வருவடா.
இல்ல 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 இல்லங்க, நான் அதை நான் அதை வன்மையா அதை ஏத்துக்கல, இந்த அவையை ஏத்துக்கல. இல்ல அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்த வேண்டாம்.
என்னடா அது, அண்ணன் கிட்ட அரசியல் பேசி ஆஃப் பண்றான்?
ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான பதில தான் எதிர்பார்க்கிறேன். அதிமுக பெரிய கட்சி தாங்க, பாஜக பொருட்படுத்தத்தக்க சக்தி இல்லைன்னா நீங்க அண்ணாமலைக்கு பதில் சொல்லாம புறக்கணிச்சுட்டு போலாம்ல.
கரெக்டா கட்டுவிட்டா
சார்?
நீங்க இது இல்ல, நான் என்ன கேக்குறேன், நான் என்ன கேட்கிறேன், இல்ல இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
எதிர்க்கட்சியா இருக்கிறோம் நாங்க. யாராவது எங்களை விமர்சனம் பண்ணால் நாங்க அது பதில் சொல்லி தான் ஆகணும்.
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
பார்த்தாலே தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம்.
விஞ்ஞானம்.
நிறைய புடிங்க. நான் என்னென்னமோ நினைக்கிறேன், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா?
நாளைக்கு அண்ணாமலை இல்லாமல் போகலாம், சரிங்களா? பாஜக இல்லாமல் போகாது, பாஜக அங்கதான் இருக்கும்.
சரி.
பிரதமர் மோடியோ இல்ல அமித்ஷாவோ வேறு ஒரு தலைவரை நியமித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு ஒரு தேர்தல் கூட்டணி வந்தால் அதை நாங்கள் வரவேற்போம்.
ஏண்டா
போ சொல்லுங்கடா இவனை.
அப்ப நீங்க வந்து ஒரு நட்பு முரண்ல இருக்கிறீங்க.
சார் போய்
ஏய் சுபாமதி குமார்.